வணக்கம் அன்பார்ந்த விவசாய சொந்தங்களே, வீட்டின் அருகாமையில் வைக்கக்கூடிய மரங்களில் அத்தி மரத்தை பற்றி கடந்த காணொளியில் நாம் பார்த்தோம். தற்போது இலுப்பை மரத்தை பற்றி ஒரு சிறிய பார்வை. தமிழகத்தை தாயகமாக கொண்ட இலுப்பை மரமானது வறட்சியை தாங்கி வளரக்கூடியது வெப்பமண்டல மரமாகும். இது தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கேரளா, குஜராத், மத்திய பிரதேஷ், பீகார், ஒடிசா ஆகிய இடங்களில் காணப்படுகிறது. இது ஒரு சப்போட்டா வகையை சார்ந்த மரமாக இருந்தாலும் நன்கு வளரக்கூடியது. கிட்டத்தட்ட 40-50 அடி வரை வளரக்கூடியது. அது மட்டுமல்ல, அதன் ஆயுள் காலம் 100 ஆண்டுகள் நிலைத்து நிற்கும். மேலும் இலுப்பை மரத்தை பற்றி ஒரு பழமொழியும் உண்டு. அதாவது ஆலையில்லா ஊரில் இலுப்பை பூ சர்க்கரை என்று கூறுவார்கள். இந்த பூவானது வெள்ளை நிறத்தில் உருண்ட தன்மையுடன் காணப்படும், நல்ல இனிப்பு சுவையும் கொண்டது. அது மட்டுமல்ல, மீனராசி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிறந்த மரமாக ஆன்மீக ரீதியாக கூறப்படுகிறது. காலை வேளையில் வெளியில் செல்லும்போது இந்த மரத்தை கண்டு செல்லும்போது நேர்மறை சிந்தனைகளை அதிகப்படுத்தும் என பல நூல்களில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இலுப்பை விதை முளைக்கும் தன்மை கொண்டது. இலுப்பை மரத்தின் எண்ணெய் மூட்டு வலி மற்றும் உடல் வலிகளுக்கு உகந்த மருந்தாகும். மேலும் இலுப்பை எண்ணெயானது ஆன்மீக ரீதியாக விளக்கேற்றும் போது இதன் வாசனையை நுகரும் போது நேர்மறை சிந்தனைகள் ஏற்பட்டு மன நிம்மதியை கொடுக்கிறது. இதன் பூக்களை நிழலில் உலர்த்தி பாலில் காய்ச்சி குடித்து வர நன்கு பசி எடுக்கும் மற்றும் மலச்சிக்கலில் இருந்து விடுதலை கிடைக்கும். இதன் மரத்தின் உட்புறத்தன்மை மிக உறுதியானதாக உள்ளதால் மரப்பொருட்கள் மற்றும் மாட்டு வண்டி சக்கரங்கள் போன்ற மர ஜாமான்களை உருவாக்குவதற்கு இது பயன்படுகிறது. இவன் மோகன்.